இப்பொழுது நாம் பார்க்க போவது ashwagandha. குண்டா இருக்கிறவங்க தண்ணியில் கலந்து சாப்பிடணும். அமுக்கரா பொடி அல்லது அமுக்கரா மாத்திரை. கை கால் மூட்டு வலி எல்லாம் சரியா போகிறது. திரிபலா சூரணம் அல்லது திரிபலா மாத்திரை பற்றி நம்ம பார்க்கலாங்க. நெற்றியில் நீரும் அடிவயிற்றில் மலமும் இருந்தால் வாழ்க வையகம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க போவது ashwagandha. அஸ்வகந்தாங்கிறது ஐ ஸ்பெஷலுங்க. கண்களுக்கான சிறப்பு மருந்து ashwagandha. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, பத்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு கிராம், இருபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ரெண்டு கிராம், முப்பது வயதுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே மூணு கிராம். இதுதான் ஃபார்முலா. ஒல்லியாக இருக்கிறவங்க பாலில் கலந்து சாப்பிடணும். குண்டாக இருக்கிறவங்க தண்ணியில் கலந்து சாப்பிடணும். இதுவும் ஃபார்முலா. இது இரவு உணவுக்கப்புறம் சாப்பிடணும். இந்த ashwagandha இடுப்புக்கு மேல் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ashwagandha என்பது ஐ ஸ்பெஷலிஸ்ட், கண் சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பு மருந்து. பத்து வயதுக்கு மேல் உள்ளவர்கள் ஒரு கிராம் தினமும் சாப்பிடணும். இருபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் இரண்டு கிராம் தினமும் சாப்பிடணும். முப்பது வயதுக்கு மேல் உள்ள எல்லோரும் மூன்று கிராம் தினமும் சாப்பிடணும். ஒல்லியாக இருக்கிறவங்க பாலில் கலந்து சாப்பிடணும். குண்டாக இருக்கிறவங்க தண்ணியில் கலந்து சாப்பிடணும். இது சாப்பிட்ட உடனே, இரவு சாப்பிட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடணும். After dinner, half an hour or one hour after dinner. இந்த ashwagandha இந்த முறையில் சாப்பிட்டா இடுப்புக்கு மேல் உச்சந்தலை வரை உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யும். குறிப்பாக கண்களை குணப்படுத்துகிறது. இதை குறித்து வைத்து ashwagandha தினமும் சாப்பிடுங்கள். அடுத்தபடியா.
இப்போ நம்ம பார்க்க போகிறது அமுக்கரா பொடி அல்லது அமுக்கரா மாத்திரை. இப்போ ashwagandha அப்படிங்கிறது இடுப்புக்கு மேலே இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி செய்யும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ இடுப்புக்கு கீழே அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். அமுக்கரா பொடி அல்லது அமுக்கரா மாத்திரை அப்படிங்கிறது இடுப்புக்கு கீழே உள்ள எல்லா பிரச்சனைகளையும் குணப்படுத்தும் ஒரு மருந்து. இந்த மருந்து எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளாக இருந்தால், அதாவது சிறுவர்களாக இருந்தால் தினமும் ஒரு மாத்திரை அமுக்கரா பொடி மாத்திரை அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சிறியவர்கள் தினமும் ஒரு மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். பெரியவர்கள் தினமும் இரண்டு மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். இது இதை சாப்பிடும் பொழுது கை கால் மூட்டு வலி எல்லாம் சரியா போகிறது. எனவே அமுக்கரா பொடி, அமுக்கரா பொடி அப்படின்னா சிறியவர்கள் ஒரு அரை டீஸ்பூன் டெய்லி எடுத்துக்கலாம், பெரியவர்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அமுக்கரா பொடியாக இருந்துச்சுன்னா. அமுக்கரா மாத்திரையாக இருந்துச்சுன்னா சிறியவர்கள் தினமும் ஒரு மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம், பெரியவர்கள் தினமும் இரண்டு மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். இதை சாப்பிடும் பொழுது இடுப்புக்கு கீழ் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் குணமாகிறதுனால இதனால கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது. நீங்க கேட்கலாம், கண் இடுப்புக்கு மேலே தானே கண்கள் இருக்கு அப்படின்னு. புரிஞ்சுக்குங்க, உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. உடம்பில் இருக்கிற எந்தெந்த உறுப்புகள்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் சரி பண்ணாதான் ஒரு வியாதி குணமாகும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்த்தோம். எனவே அமுக்கரா பொடி அல்லது மாத்திரையை அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில் வாங்கி சாப்பிட்டு இடுப்பு கீழ் உள்ள அனைத்து உறுப்புகளையும் குணமாக்கி கண்களுக்கு சக்தி பெற்று கண்ணாடி கழட்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக திரிபிலா மாத்திரை, திரிபலா மாத்திரை, திரிபலா சூரணம் அல்லது திரிபலா மாத்திரை பற்றி நம்ம பார்க்கலாங்க. காலையில் இல்லை மாலையில் இதை எடுத்துக்கலாம். சிறியவர்கள் தினமும் ஒரு மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும், பெரியவர்கள் தினமும் இரண்டு மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். திரிபுலா மாத்திரையாக இருந்துச்சுன்னா இப்படி, இல்லை திரிபுலா சூரணம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சிறியவர்கள் அரை டீஸ்பூன் டெய்லி எடுத்துக்கொள்ளலாம், பெரியவர்கள் ஒரு டீஸ்பூன் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். திரிபுலா சூரணம் தினமும் எடுத்துக்கொள்வதின் மூலியமாக உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், உடல் தூய்மை அடையும், அப்பொழுது கண்கள் பளிச்சென்று தெரியும். அடுத்தபடியாக நீர்க்கோவை மாத்திரை பத்து. இது கண்களுக்கான ஒரு பத்து. நல்லா கவனிங்க, நீர்க்கோவை மாத்திரை பத்து, இந்த நீர்க்கோவை பத்து.
நெற்றியில் நீரும் அடிவயிற்றில் மலமும் இருந்தால் கண்கள் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க. நெற்றியில் நீரும் அடிவயிற்றுள் மலம் இருந்தால் கண்கள் கெட்டு போகும். அப்ப நெற்றியில் உள்ள நீரை அகற்றினால், அடிவயிற்றில் உள்ள மலத்தை அகற்றினால் கண்கள் குணமாகும். அப்போ நாட்டு மருந்து கடையில் போய் நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு வந்து இரண்டு மாத்திரையை நன்றாக பொடி செய்யுங்கள். நீர்க்கோவை மாத்திரை இரண்டு நாட்டு மருந்து கடைக்கு சென்று வாங்கி வந்து நன்றாக பொடி செய்து தண்ணீரில் கொள்ள கொள்ளன்னு, அதாவது பத்து போடுற மாதிரி, சும்மா தண்ணி எடுத்து ஊற்றிட வேண்டாங்க, கொஞ்சமாக பத்து போடுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி கலந்து, குழந்தைகளுக்கு பத்து போடுவதென்றால் பாலில் கலந்து பத்து போட வேண்டும். பெரியவர்களுக்கு பத்து போட வேண்டும் என்றால் இஞ்சி சாறில் பத்து போட வேண்டும். தாங்க ஃபார்முலா. நீர்க்கோவை மாத்திரை நாட்டு மருந்து கடையில் வாங்கி வந்து இரண்டு மாத்திரையை இடித்து கொஞ்சமாக தண்ணீர் கலந்து, சிறியவர்களுக்கு பால் கலந்து, பெரியவர்களுக்கு இஞ்சி சாறு கலந்து, அது பத்து மாதிரி ஒரு சாந்து மாதிரி செஞ்சு இதை நெற்றியில் இரவு பத்து போட வேண்டும். தூங்குவதற்கு முன்னால் நெத்தி முழுவதும் பத்து போட்டுவிட்டு இரவு தூங்கிவிட வேண்டும். காலை எழுந்து அதை கழுவி விட வேண்டும். நீர்க்கோவை பத்து கண்களுக்கான பயிற்சி. இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நெற்றியில் உள்ள நீர் வடிந்து உங்களுக்கு கண்கள் பிரகாசமாக தெரிகிறது. நீர்க்கோவை பத்து. இந்த பத்தை நீங்கள் டெய்லி செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம், இல்லை மாதத்தில் இரண்டு முறை செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது நெற்றியில் உள்ள நீர் அகற்றப்பட்டு கண்கள் பிரகாசமாக தெரிகிறது. நீங்கள் கண்ணாடியை கலட்டலாம். நான் பேசும் அனைத்தும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி இயற்கை வைத்தியர் ராஜா அவர்கள் எனக்கு கூறிய விஷயங்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாம அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடிச்ச ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.